வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ரணில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. நாடு முழுவதும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ள மருத்துவர்கள். கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் நாளையும் ரத்து. மீண்டும் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்யவுள்ள புடின் இன்ற முக்கிய செய்தி. இனி விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிபணிப்பாளர் வைத்தியர் ருஷான் பெல்லன இதனை உறுதிப்படுத்தினார். வைத்தியர்களின் ஆலோசனைக்கு அமைய ரணில் விக்ரமசிங்க தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றிரவு மருத்துவர்களின் ஆலோசனைக்கு அமைய சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று பிற்பகல் அவர் மருத்துவர்களின் பரிந்துரைக்கு அமைய சிறைச்சாலை மருத்துவமனையில் இருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். பல கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் திங்கட்கிழமை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நாடு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு பணிப்புறக்கணிப்பு ஆரம்பமாகும் என இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவ அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் திட்டமிடப்பட்டுள்ளது. கரையோர மார்க்கத்திலான சில தொடருந்து சேவைகள் நாளையும் ரத்து செய்யப்படும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த தொடருந்து மார்க்கத்தில் முன்னெடுக்கப்படும் அத்தியாவசிய திருத்த பணிகள் காரணமாக குறித்த மார்க்கத்திலான சில தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதன்படி மருதானை தொடருந்து நிலையத்திலிருந்து காலி தொடருந்து நிலையத்தை நோக்கி மதியம் பன்னிரண்டு பத்துக்கு புறப்படும் தொடருந்து ரத்து செய்யப்பட உள்ளது. அத்துடன் காலி தொடருந்து நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அதிகாலை நாலு பத்துக்கு புறப்படும் தொடருந்தும் காலி தொடருந்து நிலையத்திலிருந்து காலை எட்டு ஐம்பதுக்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொழும்பு கோட்டையிலிருந்து காலி நோக்கி இரவு ஏழு முப்பதுக்கு பயணிக்கும் இரவு நேர அஞ்சல் தொடருந்தும் கிக்கடுவை தொடருந்து நிலையம் வரை மாத்திரம் இயக்கப்படும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் நடைபெறும் உலக கோப்பைக்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அழைக்கப்படுவார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் நடைபெறும் உலக கோப்பைக்காக வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு நிகழ்வில் ட்ரம்ப் வெளிப்படுத்திய கருத்துக்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக கோப்பையை ரஷ்யா நடத்தியது. ஆனால் அதன் பின்னர் உக்ரைனில் நடந்த போர் காரணமாக கட்டாரில் நடந்த சமீபத்திய உலக கோப்பை உட்பட அனைத்து பீபா மற்றும் யுஇபிஏ போட்டிகளிலிருந்து தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ட்ரம்ப் புடினுக்கு ஒரு அழைப்பை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது கருத்து தெரிவித்த ட்ரம்ப், புடின் என்னையும் என் நாட்டையும் மிகவும் மதிக்கிறார். கடைசியாக ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று உக்ரைனின் நிலைமை குறித்து ஒரு உயர்மட்ட உச்சி மாநாட்டில் சந்தித்தோம் என்றார். மேலும் தனது பதிலின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் தனது மேசையிலிருந்து தனது மற்றும் விளாடிமிர் புடினின் படத்தை எடுத்து என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும் என்று ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.